ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சூர்யா அண்ணா ஃபேன்ஸ் எல்லாரோட மனசுலையுமே இருக்கிற ஒரு பெரிய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அனௌன்ஸ்மெண்ட்டெல்லாம் வந்து டைட்டில்லாம் ரிலீஸ் பண்ணி கேஸ்ட் அண்ட் க்ரோலாம் ரிலீஸ் பண்ணி இன்னும் ஏன்டா இந்த படத்தை எடுக்காமல் வச்சுருக்கீங்க அப்படின்னு சூர்யா அண்ணா ஃபேன்ஸ் எல்லாருக்குமே இந்த கேள்வி இருக்கலாம். அப்படி இது என்ன படம் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா, சுதா கொங்கரா மேடம் அவர்களோட டைரக்ஷனில் சூர்யா அண்ணா நடித்து தயாரிக்கிற படம் தான் சு புறநானூறு. இந்த படம் என்னாச்சு அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுதா கொங்கரா மேடம் டைரக்ஷனில் சூர்யா அண்ணா அவர்களோட நடிப்பில் டூ டி என்டர்டெய்னர், அதாவது சூர்யா அண்ணாவோட டூ டி என்டர்டெய்னர் தயாரிப்பில் ஜிவி பிரகாஷ் அவர்களோட மியூசிக்கில் வேறு லெவலில் வந்து அனௌன்ஸ்மெண்ட்லாம் ரிலீஸ் பண்ணி தாறு மாறு இந்த படம் வந்தால் இந்த வேர்ல்டே சுக்கு நூறு அப்படின்ற மாதிரி வேறு லெவலில் வந்து இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்லாம் ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ஒரு படத்தோட அப்டேட்டு எதுவுமே இல்லை. ஏன் என்ன காரணம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, சூர்யா அண்ணா அவர்கள் வந்து கங்குவா படத்தில் வந்து முழு வீச்சாக இறங்கி அந்த ஒரு படத்தில் வந்து நடிச்சுக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு சில காரணங்கள் சுதா கொங்கரா மேடம் கொஞ்சம் வந்து ரிலாக்ஸ் எடுத்துட்டு வந்து இந்த ஒரு படத்தில் வந்து இறங்கலாம் அப்படின்ற ஒரு தாட்டில் வந்து இருக்காங்களாம். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த சூர்யா அண்ணாவோட கங்குவா படம் வந்து வந்துருச்சு, ரிலீ ரிலீஸ் ஆக போகுது பத்து பத்தில். அதனால வந்து இந்த கங்குவா படம் ரிலீஸுக்கு அப்புறம் கண்டிப்பாக இந்த ஒரு புறநானூறு படம் அப்படின்றத வந்து ஷூட் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சுதா கொங்கரா மேடம் கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, இந்த ஒரு படம் அப்படின்றது வந்து கால சூழ்நிலைகள் காரணமாக கொஞ்ச நாள் தள்ளி போயிருக்கே தவிர தவறி போகலை. இந்த ஒரு படத்தை நான் கண்டிப்பாக எடுத்தே தீருவேன் அப்படின்னு சுதா கொங்கரா மேடம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு படத்தில் இந்த படத்தை பற்றி என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, இந்த ஒரு படம் அப்படின்றது என்னோட ட்ரீம் ப்ராஜெக்ட். அதாவது சு இறுதி சுற்று படத்தை விட நூறு மடங்கும், சூரரை பட போற்று படத்தை விட ஐம்பது மடங்கும் பலமாக இந்த ஒரு படத்தை வந்து நான் உருவாக்குவேன். இந்த ஒரு படம் அப்படின்றது ஒடுக்குமுறைகளுக்கு எதிரான படமாக புறநானூறு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சுதா கொங்கரா மேடம். சோசியல் மீடியாவில் ஏகப்பட்ட வதந்திகள் வந்து பரவலாம், ஆனால் அது எதுவும் உண்மை இல்லை. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக சுதா கொங்கரா மேடமே இன்டர்வியூவில் சொல்லிட்டாங்க, என் ட்ரீம் ப்ராஜெக்ட்டு இதை கண்டிப்பாக நான் எடுத்தே தீருவேன் அப்படின்ற விஷயத்தை வந்து சுதா கொங்கரா மேடம் சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஆல் இன் ஒன் சேனல் வந்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.